Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் புவனேஸ்வரி. அதாவது நடிகர் விஜய்க்கும் த்ரிஷாவுக்கும் என்ன உறவு முறை, என்ன இது என்று இதுவரைக்கும் எல்லாம் நிறைய பேர் அவங்களுடைய உறவு உறவு முறைகள் பத்தி எல்லாருமே பேசிட்டாங்க. பேசாதவங்க யாருமே இல்லை. த்ரிஷாவுக்கும் விஜய்க்கும் தான் இன்னைக்கு வந்துட்டு ரெண்டு பேரும் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி எல்லாருமே பேசிட்டாங்க. ஆனால் நம்ம மட்டும் நம்ம இதுவரைக்கும் அவங்களுடைய உறவு முறைகள் குறித்து நம்ம பேசினதே இல்லை. ஏன்னா நமக்கு உறுதிப்படுத்தப்பட்ட தகவலை தெரியாமல் ஒருத்தர் பேசுறத பழகிறத வச்சு தவறாக எதையுமே சொல்லிவிடக்கூடாது என்பதற்காகவும், ரெண்டாவது அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, அப்படியே அவங்க ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் ஒரே குடும்பமாக வாழ்ந்தாலும் அது அவங்க தனிப்பட்ட வாழ்க்கை, அதில் நம்ம போய் அதை பற்றி நம்ம விமர்சனம் பண்றது நாகரிகம் இல்லை. அதனால அவங்கள பத்தி நான் பேச, விஜய் குறித்து எவ்வளவோ விமர்சனம் பண்ணியிருக்கேன், நிறைய வீடியோ பண்ணியிருக்கேன். ஆனால் இரண்டு பேரையும் விஜய் த்ரிஷாவை ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வச்சு நான் பேசினதே இல்லை. ஆனால் இப்போ என்னாச்சுன்னாக்க, அவங்களே பேசும்போது நாம ஏன் பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம அதை பத்தி பேசலைன்னா என்ன அப்படின்னு யாருன்னு பாருங்களேன்.
இல்லை, இது வந்து ஏன் எதை வச்சு சொல்றாங்கன்னா, த்ரிஷா அம்மையார் தான் மொத மொத வந்து ஏன்
அம்மையார். ஜெயலலிதா அம்மையார், த்ரிஷா அம்மையார்.
ஆமா, அரசியல்ல இருக்கிறவங்க எல்லாருமே அம்மையார் தானே. நாச்சியார் அம்மையாரு, வேலு நாச்சியார் அம்மையார், அப்புறம் அவ்வையார்னா சொல்ல முடியும்.
ஓகே. ஓ, அரசியல் வந்துட்டாங்களா த்ரிஷா அவர்கள்?
அப்புறம்
எப்போ சார் வந்தாங்க? எங்களுக்கு தெரியாது.
ஏங்க என்னங்க அதெல்லாம் வந்து எல்லாம் அண்டர் டீலிங்ல எல்லாமே முடிஞ்சிருச்சுங்க.
ம்
ஆக்சுவலா வந்து நாங்க வந்து இருநூத்தி அறுபத்தி நாலு தொகுதி நாங்க ஜெயிக்கிறோம்.
இரநூத்தி முப்பத்தி நாலு இல்லையா?
அறுபத்தி நாலு தொகுதி. ஏன் இருநூத்தி முப்பத்தி நாலுங்கிறது தமிழ்நாடு, பாண்டிச்சேரியில நாங்க தானே, அது முப்பது தொகுதி இல்ல.
ம் ஓ, ஆல் ஏரியால ஐயா கில்லிடான்ற மாதிரி தமிழ்நாட்டுல
நம்ம தமிழ்நாட்டுல விஜய் அவர் தான் சிஎம், பாண்டிச்சேரியில த்ரிஷா அம்மையார் அண்ணி தான் சிஎம்.
ம்
பாத்தீங்களா, இயக்குனர் நந்தகுமார் பேசுறாரு. அவரை பத்தி இப்போ சமீப காலமா நிறைய வீடியோ வருது. அவர் பேசுறதெல்லாம் ட்ரெண்டு, ட்ரம்போட ஒப்பீடு பண்ணி பேசுறது வேற லெவல்ல பேசுவார் அவர். எப்பயுமே வித்தியாசமான பேச்சாளர் அவர். அவர் மாதிரி யாரும் பேச மாட்டாங்க. அப்படி மாத்தி யோசிக்கக்கூடியவர், டிஃப்ரெண்டா பேசுவார். இது வரைக்கும் யாரும் இப்படி ஒரு அரசியல் கட்சி தலைவரவோ அல்லது அரசியல் கட்சியோட ஸ்போக்மேனவோ நம்ம இன்னும் பார்த்ததில்லை. அவ்வளோ டிஃப்ரெண்டா இவர் பேசுவார். அவர் பேட்டியெல்லாம் கேட்டவங்களுக்கு தெரியும். ஏன் ஒரு நிருபரோட கையை கூட போய் கடிச்சிருக்கிறாரு. அப்படியேப்பட்ட பேச்சாளர் இவர். அவரை இன்னைக்கு சொல்றாரு, நூத்தி அறுபத்தி நாலு தொகுதியிலையும் தவெக தான் வருன்றாரு. அது கூட வித்தியாசம், அது கூட ஆச்சரியம் இல்லை. இந்த நூத்தி அறுபத்தி நாலுங்கிறது பாண்டிச்சேரியும் சேர்த்துக்கிட்டோம், அங்க இருக்கிற முப்பது தொகுதியும் சேர்த்து நூத்தி அறுபத்தி நாலுன்னு சொல்றாரு. அது கூட இருந்துட்டு போட்டோம். ஆனால் பாண்டிச்சேரியில அண்ணி திரிஷா தான் முதல்வரா வருவாங்க. அதுதான் ஆச்சரியம். அதுதான் அவங்க அரசியலுக்கு வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிருபர்கள் கேக்குறாங்க. அம்மையாரா என்று கேக்குறாங்க. ஆமா, அரசியல்வாதிகளை எல்லாத்தையும் அம்மையார்னு தானே சொல்லுவாங்க. ஜெயலலிதா அம்மையார், நாச்சியார் அம்மையார் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ திரிஷா அரசியலுக்கு வந்துட்டாங்களா? உங்களுக்கு தெரியுங்களா அவங்க அரசியலுக்கு வந்தது? எத்தனை கூட்டத்துல பேசுனாங்க, எந்த எந்தெந்த ஊர்ல பேசுனாங்க? யாராவது தெரிஞ்சா சொல்லுங்களேன் அவங்க அரசியலுக்கு வந்தது. அப்போ வாரிசு அரசியல் வந்துருச்சாங்க. கட்சி இன்னும் ஒரு தேர்தலை சந்திக்கிறதுக்கு சந்திக்க கூட இல்லை, அதுக்குள்ள வாரிசு அரசியல் வந்துருச்சா? விஜயோட வாரிசு யாரு? திரிஷா தானா? அப்போ இதுல புதுச்சேரியில அவங்க தான் அண்ணா, என்னது திரிஷா அண்ணியாரம். திரிஷாவுக்கும் விஜய்க்கும் வந்துட்டு உறவு இருக்குது என்பதை அவங்களே ஒத்துக்கிறாங்கல்ல, அதை பத்தி நம்ம பேசலாம்ல, அதனால ஒன்றும் தப்பு இல்லைல்ல. அவங்க தனிப்பட்ட வாழ்க்கை என்று இனிமே அதை பத்தி பேசாம இருக்க வேணுன்ற அவசியம் இல்லைல்ல. இதுதான் தவெக, தவெக தலைவரோட ஒழுக்கம். இதுதான் முறைப்படி சங்கீதா கூட டைவர்ஸ் வாங்கிட்டாரா? டைவர்ஸ் வாங்கினா தானே அவர் இன்னொரு பெண்ணோட தொடர்பு வச்சுக்கணும். இது எவ்வளவு பெரிய சட்ட ஒழுங்கு பிரச்சனை, சட்ட விதிமுறைகளை மீறுறாரு. அவர் கார் வாங்கின விஷயத்திலே டேக்ஸ் கட்டாம கோர்ட்டுல போய் மன்னிப்பு கேட்டாரு விஜய். அப்ப நீ நடிகரா இருந்தா போய் மன்னிப்பு கேட்டுட்டு சரின்ட்டு விட்டுடலாம். ஆனால் ஒரு கட்சியோட தலைவரா இருந்துகிட்டு நான் சிஎம் ஆவேன், அடுத்த முதல்வர், ஒரு நாட்டை எங்களெல்லாம் ஆளணும்னு ஆசைப்படுற நீ ஒழுக்கமானவனா இருக்க வேண்டாமா? ஒரு குறைந்தபட்சம் உன்னை ஒரு லட்சக்கணக்கான தொண்டர்கள் ஃபாலோ பண்றாங்க, அந்த தொண்டர்களுக்கு நீ ஒழுக்கமானவனா இருக்க வேண்டாமா? நல்லொழுக்கத்தை சொல்லித்தர வேண்டாமா? என்ன பண்ணணும்? உன் திருமண வாழ்க்கை முடிஞ்சிருச்சுனாக்கா என்ன பண்ணிருக்கணும்? விவாகரத்து வாங்கிக்கிட்டு வந்துல இன்னொரு பொண்ணு கூட வாழணும். விவாகரத்து வாங்கினியா? இது என்ன, இது என்ன ஒழுக்கத்தை இந்த சமூகத்துக்கு சொல்லி கொடுக்குறீங்க? இருக்குல்ல, சட்டத்துல இருக்குல்ல, இன்னொரு திரு இன்னொரு பெண்ணு கூட உறவு வச்சுக்கினா திருமணம் பண்ணிக்கணும்னாக்க விவாகரத்து வாங்கிக்கிட்டு தான் பண்ணணும் என்று சட்டம் இருக்குல்ல. அது எப்படி இப்படி பண்றீங்க?
என்ன சட்டம் சரி, உங்க சங்கீதா வந்து கோர்ட்டுக்கு போகல, சட்டம் உங்களுக்கு கேட்கல, அப்போ பொது ஒழுக்கம்னு ஒண்ணு இல்லையா? தனி மனித ஒழுக்கம்னு ஒண்ணு இல்லையா? விஜய் அதெல்லாம் ஃபாலோ பண்ண மாட்டாரா? நீங்க எப்படி வந்துட்டு ஆட்சி செய்து என்ன ஒழுக்கத்தை சொல்லி கொடுத்து எப்படி மக்களை நல்வழிப்படுத்துவீங்க? உங்க கட்சியில கட்டுப்பாடு இல்லை, கட்சி நிர்வாகிகளை நியமிக்கிறதுல ஊழலோ ஊழல், தினம் ஒரு ஊழல் லிஸ்ட் வருது, உங்க கட்சிக்காரங்களும் சொல்றாங்க. அப்புறம் நிர்வாக திறமை இல்லை, ஒழுக்கம் இல்லை, எதுவுமே இல்லை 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 தான். என்னதான் இருக்கு? டான்ஸ் மட்டும் ஆடுவாரு, ஆட்டத்தை வச்சுக்கிட்டு சிஎம் ஆகி என்ன பண்ணுவாரு? நான் நல்லா ஆடுவாடுன்னு தெரு தெருவா ஆடிட்டு வர போறாரா? இதெல்லாம் ஒரு மாதிரி விஜய் நடந்துக்கிறது ஒரு மாதிரி அசிங்கமா இருக்கு. இதுக்கு வந்து திரிஷாவும் உடன்பட்டு போறாங்க அப்படின்னு நினைக்கும்போது, ஒரு பெண்ணா இருந்துக்கிட்டு இப்படியெல்லாம் பண்ணலாமா, ஒரு பெண்ணோட வாழ்க்கையை கெடுக்கலாமா அப்படின்ட்டு தான் கேட்க தோணுது. ஆனா ஏன் சங்கீதா அமைதியா இருக்காங்க, அவங்களுக்குள்ள என்ன டீலு, அதெல்லாம் நமக்கு தெரியாது. இருந்தாலும் இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க, ஒரு கட்சியோட தலைவர் இப்படி இருக்கலாமா? இந்த மாதிரி ஒரு டைவர்ஸ் வாங்காம இன்னொரு பெண் கூட குடும்பம் நடத்தலாமா? உங்களுடைய கருத்தை சொல்றீங்களா? வழக்கறிஞர்களும் இருப்பீங்க, இதெல்லாம் சட்டத்துக்கு உட்பட்டு தான் நடக்குதா என்று உங்களுடைய கருத்தையும் நம்மோட பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.